இங்கே பாருங்கள், மட்ட மதியானத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஒரே பசங்க இவங்க தான். இந்தா தம்பிங்களாம் இவ்வளோ நேரம் தூக்கம், நல்ல ஃபேன் காற்றுல படுத்து டைல்ஸில் ஜில்லுன்னு படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. போதும், அவ்வளோதான். தண்ணி குடிங்க பை, தண்ணி குடிங்கடா, தண்ணி குடி பண்ணு பாப்பா, போங்க தண்ணி குடிங்க. கவின் சாப்பிட்டியா? போதுமா போதுமா? ஆ போதுமா? சரி படுத்து தூங்க எல்லாம் மத்தியானத்தில் என்ன போதும், லைட்டாக அவ்வளோதான். நைட்டு எக்கு தோசை தம்பிங்களுக்கு, சரியா? முட்டை தோசை செஞ்சு போடுறேன். போதும், இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டது போதும். போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து படுங்க. போங்கடா, வெளியே போய் காத்தோட்டமாக படுங்க. போங்க சாமி, போங்க. எழுங்க எழுங்க, வீடு பெருக்கணும் நான். எழுங்க. ஏய் நவீன், பண்ணு பாப்பா. சாக்கி தான் ரொம்ப ஒர்ஸ்ட்டு. ஏன் அவ்வளோ வே ஸ்பீடாக இருக்குது? ம் யாருக்கு போடுறது? பிடுங்கி பிடுங்கி தின்னுட்டு என்ன பழக்கம்? மகிதான் இருக்கிறதுலே நல்ல பாப்பா, சுகி கொஞ்சம் நல்ல பாப்பா. ம் பண்ணு பாப்பா தங்க பாப்பா, பண்ணு பாப்பா தங்க பாப்பா, சாக்கி பாப்பா பேட் பாய்.